நாம் அன்றாடம் சாப்பிட்ற உணவில் கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டிய உணவுகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்வலாக காலைல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் அப்படின்னு சொல்லி 3 வேளை நம்ம சாப்பிட்றோம். 3 வேளையும் பார்த்திங்கன்னா 2 வேளை பொதுவாக காமனாக ஒரே மாதிரி ஃபுட்டாக தான் இருக்கும். ஒரு வேளை மட்டும் வேறு மாதிரி சாப்பிடுவாங்க. ஸோ அப்படிலாம் இருந்தாலும் அதில் நம்ம எதை வந்து கண்டிப்பாக இருந்தே ஆகணும் அப்படிங்கிறத நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் BV Rajan, fitness and nutrition specialist. நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு வரீங்கன்னா தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்றாடம் நம்ம சாப்பிட வேண்டிய உணவில் ஃபஸ்ட்டு இருக்க வேண்டியது ஒரு கீரை இருக்கணும். ஒரு இலையை வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு கூட்டோ பொரியலோ ஏதாச்சும் ஒன்று செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லையா ஒரு புதினா சட்னி அரைச்சி சாப்பிட்லாம், கொத்தமல்லி துவையல் வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி க்ரீனாக உள்ளதை செஞ்சு சாப்பிட்ணும். ஸோ இதில் வந்து நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. இது எல்லாமே நமக்கு உடம்புக்கு ரொம்ப தேவையானது. ஸோ இதில் வந்து ரொம்ப கலரிஸ் கிடையாது, அதனால் வெயிட் ஏறாது. ஸோ க்ரீனாக உள்ளது கண்டிப்பாக இருக்கணும். இதை எப்படி சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து ஏதாச்சும் ஒரு பழம் இருக்கணும். இந்த பழம் வந்து ஜூஸாக செஞ்சு சாப்பிடவே கூடாது, பழமாக தான் இருக்கணும். ஸோ இது எப்போ வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். காலையிலையும் சாப்பிட்லாம், மதியம் சாப்பிட்லாம், நைட் சாப்பிட்லாம். ஸோ டெய்லி ஒரே மாதிரி பழங்கள் இல்லாமல் இங்கே நம்ம ஊரில் சீசனில் கிடைக்கிற ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட் எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ வாழைப்பழம் கிடைக்கும், மாம்பழ சீசனில் மாம்பழம் கிடைக்கும், பலாப்பழம் சீசனில் பலாப்பழம் கிடைக்கும், அப்புறம் ஆரஞ்சு சீசனில் ஆரஞ்சு கிடைக்கும். இந்த மாதிரி என்ன கிடைக்குதோ, கொய்யா எப்பயுமே கிடைக்குது. ஸோ இந்த சீசனில் உள்ள ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கணும். நிறையா வந்து ஃப்ரூட்டே எடுக்கிறேன் ஒரு வேலைக்கு அப்படிலாம் இல்லாமல் ஒரு ஃப்ரூட் லைட்டாக எடுத்துக்கணும். ஸோ இப்படி நீங்கள் பிளான் பண்ணுங்கள், ஃப்ரூட் ஒன்று பிளான் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம மேஜராக சாப்பிட்ற உணவுகள், காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, இது மூணுமே மேஜராக நம்ம வந்து மெயின் டிஷ்ஷாக சாப்பிடுவோம்ல. இது எல்லாமே வந்து ஒரு ஹோல் ஃபுட்டாக இருக்கணும். அதாவது முழுமையாக இப்போ ஒரு கோதுமையை வாங்கினோமா, அந்த கோதுமையை அப்படியே நம்ம போய் அரைச்சி அப்படியே அதில் வந்து ஒரு சப்பாத்தி ஏதோ செஞ்சு சாப்பிடணும். இல்லை ஒரு அரிசி சாப்பிட்றோன்னா அந்த அரிசியை வந்து புழுங்கல் அரிசியோ இல்லைனா வந்து ஒரு சிவப்பு அரிசியாக இருந்ததுன்னா அது தோலோடு இருந்ததுன்னா அதெல்லாம் நல்லது. ஸோ அந்த மாதிரி முழுமையான ஒரு உணவாக இருக்கணும். ரொம்பவும் வந்து பாலிஷ் பண்ண ஒரு வெரைட்டி இல்லைனா வந்து ரொம்பவும் வந்து அதில் வந்து ஃபைன் பண்ணது, அதாவது மைதாலையோ இந்த மாதிரி ரவாலையோ இந்த மாதிரிலாம் ஃபைன் பண்ணி செஞ்ச ஒரு உணவு இல்லாமல் ஹோல் கிரெயினாக இருக்கணும். ஹோல் கிரெயினாக அந்த அந்த பொருள் வந்து முழுசாகவே நமக்கு அப்படியே சேர்ந்துடணும். ஸோ அதில் உள்ள தோலோடு நமக்கு வந்து கிடைக்கணும். அந்த மாதிரி ஒரு ஃபுட்டாக இருக்கணும். ஸோ அப்போ வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர்லாம் நீங்கள் செய்யும்பொழுது அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். அதெல்லாம் யூஸ் பண்ணி செய்யலாம். இப்போ வந்து நீங்கள் இட்லி பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உளுந்து போடுறீங்கன்னா உளுந்தை வந்து கருப்பு உளுந்தை வாங்கி அப்படியே தோலோடு போட்டு நீங்கள் அரைக்கலாம். ஸோ அப்போ அதில் நிறையா வந்து சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஸ்டார்ச் நிறையா இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஹெல்த்தியாகவே இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோல் கிரெயின் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஃபைன் பண்ணதாக இருக்கக்கூடாது, அதாவது பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு பொருளாக இருக்கக்கூடாது. அடுத்தது லெக்யூம்ஸ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது ஒரு அவரைக்காய், பீன்ஸு, கொத்தவரங்காய் இந்த மாதிரி ஒரு காயை வாங்கி அதுலேருந்து நீங்கள் ஏதாச்சும் பொரியலோ கூட்டோ செஞ்சு சாப்பிட்ணும். இதில் பார்த்திங்கன்னா பேசிக்கலாகவே கொஞ்சம் மற்ற நார்மல் காய்கறியை விட இதில் கொஞ்சம் புரத சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டு, நிறையா ஃபைபர்ஸ் இருக்கும். இது வந்து உங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்குலாம் ரொம்ப நல்லது. ஸோ இது ஒன்று சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் காய் வாங்க போகிறீங்கன்னா ஒரு கீரையும் ஒரு லெக்யூம்ஸும் ஒன்று சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரத சத்து தேவை. ஸோ புரத சத்துக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நீங்கள் ஏதாச்சும் ஒரு தானியத்தை அப்படியே வேக வச்சு முளைகட்டின தானியத்தை சாப்பிட்லாம். இது வந்து வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா. நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் ஈஸியாக கிடைக்கிறது பார்த்திங்கன்னா சிக்கனும் எக்கும் கிடைக்கிது. ஸோ இது ரெண்டுமே வந்து லீன் ப்ரோட்டீன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ப்ரோட்டீன் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஃபேட் கண்டென்ட் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபுட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இதை வந்து ஃபோலாக தான் சாப்பிட்ணும். ஸோ வந்து எக்கு ஒயிட் மட்டும் சாப்பிட்றேன் அப்படின்னா முழு எக்கே சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு ஒன்றோ ரெண்டோ நீங்கள் எடுத்துக்கலாம். சிக்கன் எடுத்தோன்னா ஒரு 100லேருந்து 200 கிராம் சிக்கன் சாப்பிட்லாம் அடல்ட்டாக இருந்தீங்கன்னா. குழந்தைங்களுக்கு சாப்பிட்டீங்கன்னா கொடுத்தீங்கன்னா ஒரு எக்கு இல்லைன்னா கொஞ்சோண்டு சிக்கன் இந்த மாதிரி கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து வேக வச்சு கரெக்டான மெத்தடில் செஞ்சு சாப்பிடணும். ரொம்பவும் ஃப்ரை பண்ண ஐட்டமாக இல்லாமல் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ ஒரு புரதம் இருக்கணும். புளித்த உணவுகள், அதாவது எப்படின்னா வந்து நேச்சுரலாக வந்து அந்த உணவு வந்து புளிச்சு போய் அதுலேருந்து கிடைக்கிறது. அதில் பார்த்திங்கன்னா நிறைய நல்ல பாக்டீரியாஸ் இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து குடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து வயிற்று பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராது. அப்படி பார்த்தோன்னா நம்ம வந்து இட்லி வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு, அரிசி மாவெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இப்போ இதில் வந்து ப்ரீபயாட்டிக் நிறையா இருக்குது, ப்ரோபயாட்டிக் இருக்குது, ப்ரோபயாட்டிக் நிறையா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதில் குட் பாக்டீரியாஸ் நிறையா இருக்குது. ப்ரீபயாட்டிக் அப்படிங்கிறது நம்ம நார் சத்து உள்ள உணவுலாம் ப்ரீபயாட்டிக்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும் பொழுது உடம்பு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு குடல் வந்து ரொம்ப செழுமையாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு வந்து குடல் வந்து நல்லா இருந்தாலே அவருடைய சாப்பிட்ற அனைத்து உணவுகளும் வந்து நல்லா கிரகிக்கப்பட்டு அவருக்கு வந்து சக்தியாக மாறும். அதில் உள்ள நியூட்ரியன்ஸ்லாம் கிடைக்கும். அதாவது சக்தியும் கிடைக்கும், சத்துக்களும் கிடைக்கும். ஸோ அப்போது குடல் நல்லா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பதப்படுத்த இந்த மாதிரி புளித்த உணவுகள் வந்து நீங்கள் சாப்பிட்ணும். எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா நமக்கு பேசிக்காக நம்ம தமிழ்நாடு இந்த மாதிரி நம்ம இந்தியாவிலலாம் பார்த்திங்கன்னா ஊறுகாய் வந்து ரொம்ப எல்லோரும் வச்சுருப்பாங்க. ஸோ வீட்டிலே செஞ்ச ஏதாச்சும் ஒரு ஊறுகாய் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நல்லா குட் பாக்டீரியாஸ்லாம் இருக்கும். அது வந்து உடம்புக்கு நல்லது. அதை நீங்கள் எடுக்கலாம்.
அடுத்தது நல்ல ஒரு கொழுப்பு சத்து உள்ள ஒரு உணவு எடுக்கணும். ஸோ கொழுப்பு சத்து அப்படின்னா கொழுப்பு வந்து நீங்கள் வந்து நிறைய ஃபேட், அதாவது ஃபேட்னு சொல்லுவாங்கள்ல, கொழுப்பை வந்து நீங்கள் வந்து சூடு பண்ணி அதுலேருந்து ப்ராசஸ் பண்ணி அதை வந்து பொரித்து அப்படிலாம் இல்லாமல் நேச்சுரலாகவே கிடைக்கிற மாதிரி ஒரு கொழுப்பு எடுக்கணும். ஸோ அப்போ நீங்கள் வந்து முட்டை எல்லோ கரு எடுத்திங்கன்னா அதில் நல்ல கொழுப்பு இருக்கும், அது உடம்புக்கு நல்லது. அப்புறம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம், நெய் யூஸ் பண்ணலாம், வெண்ணெய் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இதெல்லாமே நல்ல கொழுப்பு. இது வந்து நீங்கள் பாயில் பண்ணாமல் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஒரு நாளைக்கு நம்ம அன்றாடம் எடுக்க வேண்டிய முக்கியமான உணவு வகைகள் என்ன அப்படிங்கிறத நான் வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நான் சொல்ல வந்த கருத்தெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு முக்கியமான வீடியோ சந்திப்போம். மிக்க நன்றி.